யுத்தத்தை விட்டுட்டு அகிம்சை வழியில் அரசியல் ரீதியாக தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்றதுக்கு தமிழர்கள் அமைப்பு வந்து எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து செயற்பட்டால் மாத்திரம்தான் தமிழர்களுக்கான தீர்வும் விடிவும் கிடைக்கும். வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னால், இந்த கமெண்டை பாருங்கள். இந்த அண்ணாங்க கேட்டிருந்தாங்க என்னென்னு சொன்னால், அண்ணாவோ இல்லை நம்மளுடைய தம்பியோ தெரியலை, இல்லை அப்பாவோ அண்ணாவோ தெரியலை, இவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது, கட்டாயமாக இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு. நிச்சயமாக இது 77வது இலங்கையின் சுதந்திர தின விழா யாழ்ப்பாணத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்தை வந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து என்ன சொல்கிறது, பதிவு செஞ்சிருந்தோம். அதை வீடியோ எடுத்து பதிவு செஞ்சு போட்டிருந்தோம் நாங்கள். அந்த நிகழ்வை வந்து அவ்வளவுதான் எங்களுக்கும் அதுக்குமான சம்பந்தம். எங்களுக்கு உங்களுடைய உணர்வை மதிக்க தெரியும். நாங்களும் ஒரு தமிழர் என்ற அடிப்படையில் உங்களோட உணர்வை வந்து மதிக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் சொல்கிற கருத்தில் உடன்படுறோம். எங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழர்களுக்கு வந்து இன்னுமே சுதந்திரம் கிடைக்கல என்ற மாற்று கருத்தும் இல்லை. அந்த நேரத்தில் வந்து கிளிநொச்சியில் வந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் வந்து போராடி இருந்தாங்க. எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய கணவன்மாரை எங்களுக்கு பெற்று தாருங்கள், அதுக்கான முடிவை தாருங்கன்னு சொல்லி அதை நாங்கள் மதிக்கிறோம். எங்கள் சார்ந்த நண்பர்கள் அங்கே வந்து அந்த வீடியோ பதிவை செய்து தங்களுடைய யூடியூப் சேனலில் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு அதுவும் தெரியும். நாங்கள் போக முடியாத சூழ்நிலை. ஆனால் எங்களுடைய அயல் சூழலில் நடந்த சம்பவத்தை நாங்கள் வந்து பதிவு செஞ்சு எங்களுடைய யூடியூப் சேனலில் போட்டது மாத்திரம்தான். அங்கே என்ன தொனியில் அந்த பிரச்சனையை பற்றி பேசினாங்க, அதாவது 77வது இலங்கையின் சுதந்திர தினத்தில் வந்து சாதி மதம் இல்லாமல் 3 மத தலைவர்களும் அங்கே வந்து அது சம்பந்தமாக பேசினது அடிப்படையில் வந்து அந்த விடயத்தை மட்டுமே எங்களுடைய யூடியூப் சேனலில் கடத்தினோம். எங்களுக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை, தவறாக மன்னித்து விடாதீர்கள். உண்மையாகவே தமிழர்களுடைய, நான் ஒரு தமிழனா தமிழருடைய உணர்வை நான் மதிக்கிறேன். எனக்கு அந்த வேதனை இருக்குது. நிச்சயமாக நானும் இறுதி யுத்தத்தில் இருந்த அடிப்படையில். ஆனால் நான் ஒன்று இதில் கருத்தொண்டு வைக்கிறேன். நானும் இறுதி யுத்தத்தில் இருந்து நான் அதன் அடிப்படையிலே உங்களுக்கு ஒரு கருத்து வைக்கிறேன். இனிமேல் இலங்கையில் ஒரு யுத்தத்துக்கான அனுமதியை யாருமே வழங்காதீர்கள். ஏன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் வடு வந்து இன்று வரைக்குமே யாரை விட்டும் போகல, என்னை விட்டும் போகல. இந்த பாதிக்கப்பட்டவன் அடிப்படையில் சொல்கிறேன். பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக இனிமேல் அது சம்பந்தமாக எந்த இதுலேயுமே ஈடுபட மாட்டார்கள். அது யுத்தத்தை விட்டுட்டு அகிம்சை வழியில் அரசியல் ரீதியாக தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்றதுக்கு தமிழர்கள் அமைப்பு வந்து எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து செயற்பட்டால் மாத்திரம்தான் தமிழர்களுக்கான தீர்வும் விடிவும் கிடைக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு கட்சியாக ஒவ்வொரு ஆட்களை காட்டி கொடுத்து கொண்டு இடத்துல இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு எந்த தீர்வுமோ எதுவுமே கிடைக்காது. அதை முதல் புரிஞ்சு கொள்ளுங்க. முதல் அதை திருத்துறதுக்கான முயற்சியில் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் ஈடுபடுங்க. ஒரு தலைமை கீழே ஒரு அரசியல் நடவடிக்கை, ஒரு அகிம்சை வழியான நடவடிக்கைக்கு ஒரு தலைமையை கீழே எல்லாரும் சேர்ந்து போகிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்குங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து எந்த நேரமும் ஒரு குழப்ப பாதையிலேயே மக்களுடைய ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு கருத்தை வச்சுக்கணும். இப்போ என்னை பொறுத்த மட்டும் தமிழ் மக்கள் எங்களுடைய ஈழத்தில் உலகம் முழுக்க பறந்திருக்காங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு கருத்தோட வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலை. தமிழர்கள் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் போய் கொண்டிருக்காங்க. இதை வந்து தெளிவாக கொண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. என்னுடைய கருத்து இது. என்னை பொறுத்த மட்டும் இப்போ இலங்கையில் தமிழ் சமூகம் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி சமூகமாக வளர்ந்து வருது. கல்வி என்றது முக்கியம். அப்போதான் நிச்சயமாக எதிர்கால சமூகம் நல்ல ஒரு சீரான சமூகத்தை உருவாக்கும். அதன் மூலம் நல்லாட்சியையும் கூட வழங்க முடியும். படித்தவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது உண்மையாகவே சில நபர்கள் வந்து ஆட்சியாளர்களாக மாறும் பொழுது கல்வி கற்றவர்களுக்கு தான் தெரியும் இந்த சமூகத்துக்கு என்ன தேவை இருக்குது, அரசியல் தீர்வு இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து எதிர்வரும் காலங்களில் நம்ம வந்து ஒரு நிச்சயமாக எங்களுக்கான தீர்வு ஒரு மாநில ஆட்சியோ இல்லை எங்களுடைய சுயநிர்ணய ஆட்சியோ ஏதோ ஒன்று எங்களுக்கு கிடைச்சி தமிழ் மக்கள் நிம்மதியாக இலங்கையிலேயே தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளோட வாழ்றதுக்கு வழிவகுக்கலாம். எனவே உங்களுடைய குழந்தைகளை வந்து கல்வி சமூகமாக உருவெடுக்கிறதுக்கு நீங்கள் முதலாவது அந்த தெளிவான மென்டாலிட்டியோட பயணிக்க வேண்டியது கட்டாயம் இருக்குது. இன்னொரு யுத்தத்துக்கு நாம் போனோம்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் மட்டுமில்லை, எங்களுடைய அடுத்த எதிர்காலமே அழிந்துவிடும். யுத்தம் என்றதை தவிர்த்து கொண்டு அரசியல் ரீதியாக போராட கையெடுங்க, அது தப்பே கிடையாது. அரசியல் ரீதியாக அகிம்சை வழியில எங்களுடைய உணர்வுகளை எங்களுடைய தேவைகளை நம்ம வந்து கேட்கறதுக்கு எங்களுக்கு முழு உரிமை இருக்குது. எந்த நாட்டின் மீது நாங்கள் வந்து எந்த அரசின் மீது கேள்வி எழுப்பலாம். ஆனால் இந்த அரசு வந்து நிச்சயமாக ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குது. இதுவரைக்கும் இலங்கையில் இருந்த அரசை விட டிஃப்ரெண்டாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் உடனே இந்த அரசாங்கத்துக்கு நீ சொம்புதுக்குரியான, நிச்சயமாக இல்லை. ஆனால் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வாய்ப்பு கொடுத்தா தான் இந்த அரசு எதை நோக்கி போய்கொண்டிருக்கு, எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கு, எதன் அடிப்படையில் வந்து இந்த இவர்கள் செய்கிற திட்டங்கள் வந்து தமிழர்களுக்கு நல்ல திட்டமாக அமையுமா இல்லை தமிழர்களுக்கு பாதகமாக அமையுமான்றதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்க 77வது இலங்கை சுதந்திர தின விழாவில் வந்து என்ன சொல்கிறது, தமிழில் வந்து தேசிய கீதம் பாடியிருந்தாங்க. அப்போ ஒரு மகிழ்ச்சியான விஷயம். மெது மெதுவாக தமிழர்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்பட முயற்சி செய்து வருது. அப்போ நாம் வந்து உடனடியாக அந்த அரசுக்கு எதிராக செயற்பட்டு அந்த அதை குழப்பி விட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக தொடர்ந்து நம்ம வந்து பிரச்சனையிலேயே இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கான தீர்வு கிடைக்காது. நம்ம வந்து ஏதோ ஒரு பக்கத்தில் அசைஞ்சு போனால் மாத்திரம்தான் எங்களுக்கான தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம வந்து அவர்களை எதிரி, நம்ம ஒரு எதிரி அந்த மாதிரி இருந்தோம்னு சொன்னால் இப்படியே வாழ்க்கை பூரா பேசிக்கொண்டே இருக்க முடியும். எல்லாரும் ஆளாளுக்கு பேசி பேசி நம்ம வந்து நம்மளே வளர்த்து கொள்ளலாம். இல்லை எங்களுடைய சமூகம் வளராது. எங்களுடைய எதிர்கால சமூகத்துக்கு என்னென்ன தேவையோ முதலாவது கல்வியை எங்களுடைய எதிர்கால சமூகத்துக்கு புகட்டுங்க. ஒரு என்ன சொல்றது, பகை குரோதங்களை விட்டுட்டு நிச்சயமாக தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமை கட்டாயமாக தேவைன்றதில் மாற்றுக்கிறது இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு முடிவு தேவைன்றதில் எந்த மாற்றுக்கிறதும் இல்லை. நாங்கள் அதில் என்ன சொல்றது, நாங்களும் உங்களுடைய கருத்தோட உடம்படுறோம். ஆனால் இந்த என்னை பொறுத்த மட்டும் ஒரு வருஷம் 2 வருஷம் இந்த ஆட்சியாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தான் சரி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றதை நம்ம வந்து உன்னிப்பாக பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு முடிவெடுப்போம் எல்லாம் சேர்ந்து.
இந்த கமெண்ட்டுக்கு நான் இந்த பதில் அளித்தது தவறாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அதை பதிலே சொல்லிடுங்க. இதில் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நான் இது தப்பாக பேசியிருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதை திருத்திக் கொள்கிறேன். நிச்சயமாக நானும் ஒரு இலங்கை தமிழன் தான், நானும் முள்ளிவாய்க்காலில் பாதிக்கப்பட்டவன் தான். அந்த அடிப்படையில் வந்து நான் வந்து அந்த 77வது சுதந்திர தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. அந்த காட்சியை வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டது மாத்திரம்தான். அங்கே என்ன நடந்ததோ அதை பதிவிட்டேன் நான். வேறு எந்த வித அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் வந்து அதில் போனேன். உங்களுக்கு தெரியும், எஸ்கே விழா கிருஷ்ணா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட நான் எந்த வித பழக்கமும் வச்சதில்லை. அதில் அவரை சந்தித்த பொழுது எனக்கு ஒரு சந்தோஷத்தில் வந்து அவரை சந்தித்து செல்வி எடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கொண்டேன். அவ்வளவுதான் அவருக்கும் எனக்கு இருக்கிற உறவு. என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் அதை அவரை வச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு, அது எனக்கு தேவையும் இல்லை. அதன் அடிப்படையில் இது எந்த யூடியூப் சேனலில் வந்த கேள்விக்கான பதிலுக்கு தான் இந்த பதில் சொல்கிறேன். நிச்சயமாக எந்த இதுக்கையும் கொண்டு என்ன புகுத்திடாதுங்க. நான் இன்றைக்குமே தமிழனாக இருக்க விரும்புகிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.